11 மருத்துவக் கல்லூரி மட்டுமல்ல, இன்னைக்கு இந்தியாவில் அதிகப்படியான அரசு மருத்துவக் கல்லூரி இருக்கக்கூடிய ஒரு மாநிலமும் தமிழகம்தான். அது எல்லாத்துக்கும் தெரியும். ஒரே நேரத்தில் எந்த மாநிலத்துக்கும் ஒரே ஷாட்ல 11 கொடுக்கல, அதுவும் tamilnadu தான். AIIMS-ஐ பொறுத்த வரைக்கும் பணிகள் நடக்கிறத நீங்க எல்லாம் பாக்குறீங்க, நடந்துகிட்டு இருக்கு. முழு பயன்பாட்டிற்கு விரைவில் வர இருக்கு, அதுவும் உங்களுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா முதலமைச்சர் mkstalin அவர்கள் நம்முடைய மாநிலத்திற்கு இத்தனாயிரம் கோடி செலவு செய்து AIIMS கொடுக்கறாங்க, அதை போய் பார்க்கலாம் அப்படின்னு போய் பார்த்தாரா? இதனை மதுரை வந்து mkstalin அவர் கீழே இல்லையா? மதுரை தனி ஜோனா? தமிழ்நாட்டில் முதலமைச்சர் கீழே மதுரை வராதா? எத்தனை முறை மதுரைக்கு போறாரு? ஒரு முறையாவது முதலமைச்சர் அவர்கள் AIIMS கட்டடம் எங்க வேலை நடக்குதோ போய் எட்டி பார்த்து அந்த இன்ஜினியரை கூப்பிட்டு அரசு அதிகாரிகளை கூட்டிட்டு போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமே. ஒருவேளை தாமதமா இருந்தா அங்கிருந்தே போன் பண்ணி அமைச்சர்கிட்ட பேசலாமே. இத்தனை முறை 5 ஆண்டுகளை எத்தனை முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு mkstalin Madurai போயிருக்கிறார், அந்த AIIMS பக்கம் போயிருக்கிறாரா? அதனால முதலமைச்சர் mkstalin அவர்களை பொறுத்தவரை AIIMS வரக்கூடாது என்பதற்காக 4 ஆண்டு காலமா வேலை பார்த்தார். AIIMS பகுதிக்குள்ள இருக்கக்கூடிய மரத்தை கட் பண்றதுக்கான லைசன்ஸே கொடுக்கல அவங்க. மரத்தை கட் பண்றதுக்கு 1.5 வருஷம், லேண்டை எடுப்பதற்கு டிலே, ஒன்றொன்றும் கூட மாநில அரசு எவ்வளவு டிலே பண்ண முடியுமோ, எவ்வளவு மோசமாக காலம் தாழ்த்த முடியுமோ, அங்க இருக்கக்கூடிய பஞ்சாயத்து ஆரம்பித்து எல்லா தமிழ்நாட்டு அரசனுடைய துறைகளை வைத்து அவ்வளவு வேலை செஞ்சு பார்த்தாங்க. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு AIIMS நிக்குது. அதனால எங்களுக்கு வேண்டாம், அது வரலின்னு சொல்றது எளிதுங்கண்ணா. ஆனா மாநில அரசனுடைய 0% கோஆபரேஷனோடு எந்த ஒத்துழைப்பும் கொடுக்காம இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அரசு, மத்திய அரசு நம்முடைய கையில மாநிலத்தில் பவர்ஸ் இல்ல, அரசாங்கம் நம்முடைய கிடையாது, 4.5 ஆண்டுகளாக நாம் இல்ல, அதையும் தாண்டி இந்த அளவு கொண்டு வந்திருக்கோம். அதனால குற்றம் சாட்டக்கூடிய முதலமைச்சர் AIIMS-ஐ பார்வையிட்டுட்டு குற்றம் சாட்டினா நாங்க ஏத்துக்கிறோம். AIIMS பக்கமே போகாதவர் வெறும் assembly யில மட்டும், லெஜிஸ்லேட்டிவ் assembly யில மட்டும் மைக் எடுத்து பேசுறவரு, மேடையின் மீது பேசுறவரு, கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத முதலமைச்சராக தான் இருந்திருக்கிறாங்க. அதனால AIIMS மிக மிக விரைவில் மக்கள் பயன்பாட்டுக்கு வர இருக்கிறது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அந்த ஓய்வூதியர்கள், அந்த மாற்றுத்திறனாளி ராணுவ ஓய்வூதியர்களுக்கு வரி ரத்து அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப பேசுபொருளா இருக்கு சார்.
ஆனா இன்னைக்கு ராணுவத்தை பொறுத்தவரை சூப்பர் ஆனுவேஷன், ஒரு பணியில சேர்ந்து சூப்பர் ஆனுவேஷன் ஆகியிருக்கிறவங்க அதன் பிறகு டாக்ஸ் கட்டுறாங்க, வருமான வரி கட்டுறாங்க. இன்னைக்கு ராணுவத்துல சேர்ந்து இடையில அவங்களுக்கு இன்ஜுரி ஆயிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு 2 ப்ராசஸ் இருக்கு. ஒன்னு, இன்ஜுரி ஆன பிறகு ராணுவத்திலேயே கண்டினியூ பண்றது.
இன்ஜுரி ஆன பிறகு ராணுவத்திலிருந்து வெளியே வந்துடுறது. இன்னைக்கு நீங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, இன்ஜுரி ஆன பிறகு ராணுவத்திலேயே கண்டினியூ ஆகி ரிட்டையர் ஆனவங்களுடைய பணத்துக்கு இன்னைக்கு வருமான வரி போட்டிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுடைய கேள்வி. ஆனா இன்ஜுரி ஆகி ராணுவத்திலிருந்து வெளியே வந்தவங்களுக்கு வாங்கக்கூடிய பென்ஷனுக்கு வருமான வரி கிடையாது, அதுக்கு எதுவுமே வருமான வரி இல்லை. அதனால் இது பல இடத்துல நிறைய பேர் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க, மத்திய அரசினுடைய கவனத்துக்கு போயிருக்கு. மத்திய அரசு எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் வெல்ஃபேர் அசோசியேஷன் நிறைய இருக்கு. அவளுடைய பிரச்சனையை எப்பொழுதுமே மத்திய அரசு காது கொடுத்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து கேட்பாங்க. அதனால் நல்ல தீர்வு மிக விரைவில் அவங்களுக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
tamilnadu சக்தி கேந்திர பொறுப்பாளராக உங்களை நியமிக்கிறதா ஒரு தகவல்.
இல்ல இல்ல இல்ல. ஆனா என்டிஏ கூட்டணி இன்னும் விஸ்தாரமாகி கொண்டிருக்கிறது, விரிவாகி கொண்டிருக்கிறது. ஆனால் வருகின்ற காலத்துல இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு. கூட்டணியில் சேராத கட்சிகளும் வேகமாக ஒரு நல்ல முடிவெடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியோடு இணைவார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
சார், வியூகம் வந்து வகுக்கும் போது என்டிஏ சம்பந்தமா அவங்க annamalai கிட்ட ஒரு டிஸ்கஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து ஒன்று வெளியே வந்திருக்கு சார்.
நான் பொதுப்படையா பேசுற கருத்துக்கு நான் பதில் சொல்றேங்கன்னா, நான் மைக்கில் பேசுன கருத்துக்கு பதில் சொல்றேங்கன்னா,
பொன் ராதாகிருஷ்ணன் சொல்றாரு, வெளியே இருக்கிற மீடியாவுடைய கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, உள்ளுக்குள்ள அதாவது உங்களுக்கும் நயினாருக்கும் வந்து பனிப்போர் நிலவி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது தலைமையில் இப்ப என்னதான் அங்க நடக்குது?
பனிப்போர், கோல்டு வார், ஹாட் வார் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்கண்ணா. நான் எல்லா இன்னைக்கு பாருங்க, எங்க பத்திரிகை அந்த மாவட்ட தலைவர் அவங்க, பொதுச்செயலாளர் அவங்க, அண்ணா இங்க வந்து இந்த டீலை பத்தி பேசணும், நாங்க பேசுறோம். நேரா இங்கிருந்து பழனி போய் பழனியில மாவட்டமாக அறிவிக்க சொல்லக்கூடிய போராட்டத்துல பங்கேற்கிறேன். கட்சி வேலை தான் செய்யறேன், சொல்லக்கூடிய வேலையெல்லாம் செய்யறேன். ஆனால் பத்திரிகை நண்பர்களுக்கும் கூட என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த தேர்தல் காலம்ங்கிறனால நீங்களும் ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கிறீங்க. எப்பவுமே பத்திரிகை நண்பர்கள் சுறுசுறுப்பா தான் இருப்பீங்க. தேர்தல் காலத்துல இன்னும் சுறுசுறுப்பா இருப்பீங்க. செய்தி சேகரிக்கணும், நிறைய கமெண்ட் வேணும், ஃபீட்பேக் வேணும், பைட் வேணும். அதனால் இன்னும் 40 நாள் இருக்கலண்ணா. எல்லா கேள்விக்கும் இன்னைக்கே பதில் சொல்ல வச்சிட்டீங்கன்னா அடுத்த 40 நாட்கள் எப்படி உங்களுக்கு சுவாரஸ்யமா கொண்டு போவீங்க? கடைசி கேள்வி எடுத்துக்கலாம்ண்ணா.
சிறுபான்மை மாணவர்கள் படிக்கக்கூடாது அப்படிங்கிறது பாஜகவோட சிறுபான்மை மாணவர்கள் வந்து கல்வியில படிக்கக்கூடாது அப்படிங்கிறது பிஜேபியோட எண்ணம்.
அண்ணா நான் மறுபடியும் சொல்லுங்கண்ணா.
அதனாலதான் சிறுபான்மை மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை வந்து bjp கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி udhayanithi வந்து
அண்ணா எனக்கு தெரியலங்கண்ணா, udhayanithi ஸ்டாலின் அவர்கள் வாழ்க்கையில நியூஸ் பேப்பர் படிக்கிறாரா, டிவி பார்க்கறாரா, ஏதாச்சும் கூட இருக்கக்கூடிய செக்ரட்டரிட்ட ஏதாச்சும் கேட்கிறாரா காது கொடுத்து எனக்கு டவுட்டா இருக்கு.
எந்த சிறுபான்மை மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய எந்த ஊக்கத்தொகையை பாரதிய ஜனதா கட்சி நிறுத்தி இருக்குன்னா, இன்னைக்கும் ரெக்கார்டு படி பார்த்தா 10 ஆண்டுகள் யூபிஐ விட 12 ஆண்டுகள் என்டிஏல தான் சிறுபான்மை மாணவர்களுக்கு அதிகப்படியான ஊக்கத்தொகை போயிருக்கு. எந்த ஊக்கத்தொகையை நாங்க எங்க நிறுத்திருக்கோம்? எங்கேயுமே நிறுத்தல. ஹஜ் சப்சிடி அதிகமாயிருக்கு. சிறுபான்மையருக்கு என்னெல்லாம் ஒரு அரசாக செய்ய முடியுமோ எல்லாத்தையும் நம்ம செஞ்சிருக்கோம். மேடைக்கு மேடை பொய் சொல்லக்கூடிய காரம் ஆரம்பிச்சிருச்சு. udhayanithi ஸ்டாலின் அவர்கள் என்ன நிறுத்திருக்கோம்னு சொன்னார்னா பதில் சொல்றேன். எதுவுமே இல்லாம சிறுபான்மையர் வாக்கு வங்கி அவங்க கிட்ட வேணுங்கிறக்காக பாரதிய ஜனதா கட்சியின் மீது அபாண்டமான குற்றச்சாட்டை ஏன் வைக்கணும்? சரி, இந்த 5 வருஷத்துல திமுக சிறுபான்மையருக்கு என்ன பண்ணிருக்குன்னு வெள்ளை அறிக்கை அவங்க கொடுக்கட்டும். 5 ஆண்டுகள்ல சிறுபான்மையர் சிறுபான்மையர் சிறுபான்மையர்னு கூரை மேல இருந்து முதலமைச்சர் கத்துறாங்க. நீங்க சிறுபான்மையருக்கு 5 வருஷத்துல என்ன பண்ணிக்கீங்கன்னு சொல்லுங்க. அதே நேரத்தில் பெரும்பான்மை சமுதாயமாக இருக்கக்கூடிய இந்து சமுதாயம் உட்பட பெரும்பான்மை சமுதாயத்திற்கு என்ன பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க. யாருக்கும் எதுவுமே செய்யல. ஆனா சிறுபான்மை வாக்குக்காக வெறும் பொய்யையும் புரளையும் மட்டும் கிளப்பக்கூடிய ஒரு வேலையைத்தான் udhayanithi ஸ்டாலின் செய்யறார். நன்றிங்கண்ணா.
தேசிய ஜனநாயக கூட்டணியில vijay உள்ள வருவார். சிபிஐ மூலமா விசாரணை மாதிரி.
டீயும் காஃபி எப்படின்னா ஒன்னா ஆத்துறது?
சார், பழனி போராட்டம் பண்றீங்களா சார்?
ஏங்கண்ணா?
5 வருஷமா பண்ணாத மாவட்டம் கேட்டு போராடாம இப்ப மட்டும் bjp தனியா கையில் தூக்கிருக்கீங்க
அண்ணா இல்ல இல்ல அண்ணா, பழனி போராட்டம் 2-3 போராட்டம் நடந்திருக்கு.
பழனி போராட்டம்.
இன்னைக்கு நடக்கக்கூடிய போராட்டம் என்பது எல்லா அரசியல் கட்சிக்கும் சொல்றோம். எய்தர் திமுக நீங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததை நிறைவேற்றி பழனிய மாவட்டமா அறிவிங்க, அல்லது எல்லா அரசியல் கட்சியும் உங்க மேனிபெஸ்டோல கொண்டு வாங்க. ஜெயிச்ச உடனே அந்த அரசியல் கட்சி பழனிய மாவட்டமா டிக்ளேர் பண்ணுங்க. அதற்கான கவன ஈர்ப்பு போராட்டம் இன்னைக்கு நடக்க இருக்குங்க.